Hello, welcome to Jaya saree collection. Jaya saree கலெக்ஷனில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சாரியில் இந்த சாரியில் தான் நம்ம வந்து லெஹெங்காவாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இது வந்து புது சாரீ. இப்போ இந்த சாரியில் ப்ளவுஸ் பீஸை வந்து மேலே டாப் ஆகும், இதை வந்து ஸ்கட் ஆகும். அதாவது லெஹெங்கா டைப்பில் அம்பரல்லா கட்டில் வருது இல்லைங்களா லெஹெங்கா, அந்த மாதிரி டைப்பில் வந்து ஒரு சூப்பரான ஒரு லெஹெங்கா தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து ப்ளவுஸ் பீஸ். இதை வந்து மேலே டாப் போர்ஷன் நம்ம இது பண்ணிக்க போகிறோம். இந்த சாரியில் இருக்கு இல்லைங்களா, இந்த சாரியில் இருக்கிற இந்த லேஸ் ஒர்க்கெல்லாம் இப்போ வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். பிரித்து எடுத்துட்டு நம்ம வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ராக் ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு இது பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து நான் கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம சாரியை இது லாங் ஃப்ராக்காக கன்வெர்ட் பண்ணும்போது இது வந்து பத்தாது. ஸோ அதனால் இது டோட்டலாகவே பிரித்து எடுத்துருவோம். இப்போ சாரியில் இருந்த இந்த லேஸ் எல்லாம் பிரித்து எடுத்துட்டேன். டேசல்ஸ் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து ப்ளவுஸ், இதுக்கான லைனிங். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸை கட் பண்ணிடுவோம். ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணலாம். லைனிங் பீஸ் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். லைனிங் வந்து நான் டேரெக்டாகவே அடையாளம் எடுத்து தான் கட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம அடையாளம் ப்ளவுஸ் அடையாளம் வாங்கி எதுவும் எடுக்கல. அடையாளம் எடுத்து கட் பண்ணி லைனிங் மட்டும், அதாவது பாடி மட்டும் கட் பண்ணி வச்சுட்ருக்கேன். இப்போ ப்ளவுஸில் போட்டு கட் பண்ணிக்கலாம். பாடி சைஸ் வந்து 13, ஹைட் வந்து 13 வச்சுருக்கேன். நமக்கு இங்கே 17 இருக்குது. இப்போ இதை டபுளாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, டபுளாக போட்டு மடித்து நாலாக போட்டு லைனிங் வச்சு கட் பண்ணிடுவோம்.
இது கண்ணுக்கு.
இப்போ ஹார்மோல் கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம பின் போட்டு வச்சிடலாம். எதுக்காக பின் போடுறோன்னா, தைக்கிறது வந்து எதுக்கு என்னன்றது அந்த டைம் கன்ஃபியூஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா. அதுக்கு ஒரு டைம் ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகும். அதெல்லாம் சேவ் பண்ணுறதுக்காக தான் இப்போ கரெக்டாக நீட் சென்டராக வச்சு பின் போட்டுருவோம்.
பின் போட்டாச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு.
இந்த லிக்கு எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம்?
இது வந்து ஃப்ரண்ட்டும் பின் போட்டாச்சு. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிப்போம். இங்கே வந்து இந்த லீஃப் பேட்டர்ன் வச்சு கட் பண்ணியிருக்கோம், தெரியுது இல்லைங்களா? இந்த லீஃப் பேட்டர்ன் வச்சு இந்த ஸ்லீவுக்கு இந்த டிசைனிங் வச்சு கட் பண்ணியிருக்கோம். இது லாஸ்ட்டாக அப்புறம் இது பண்ணிக்கலாம். ஸ்லீவு கட் பண்ணி விட்டுருவோம்.
கேட்கணும்.
இப்போ ஸ்லீவுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கட் வச்சுருக்கிறோம். இதை வந்து நல்ல பக்கம் போட்டு பின் போட்டு வச்சுட்ருக்கிறேன். நம்ம தைக்கும் போது அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. பின் போட்டு வச்சுக்கணும். ரெண்டு ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு பேக்கு. இப்போ வந்து பாட்டம் போர்ஷன் அந்த இதை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு பின் போட்டு வச்சுருக்கீங்களா, இப்போ அடித்து திருப்பிக்கலாம். இது வந்து பேக் சைடு. இதை வந்து கட் பண்ணி நெக்கு நம்ம வந்து இது மட்டும் தான் போட்டிருந்தோம் இல்லைங்களா, லைனிங் கிளாத்துக்கு மட்டும் தான் நம்ம நெக் டிசைன் வந்து கட் பண்ணிட்டு இருந்தோம். இதை இது பண்ணிக்கலாம். இது வந்து பிகினர்ஸும் ஈஸியாக, ரொம்ப ஈஸியாகவே, அதாவது துணி எனக்கு வந்து இதை பற்றி என்னன்னா தெரியவே தெரியாது, அவங்களும் சூப்பராக ஈஸியாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம். நானும் இதெல்லாம் ப்ராப்பராக கற்றுக்கினது கிடையாது.
இப்போ இது மேலே படி தையல் போட்டுடலாம். இப்போ பாட் நெக்குக்கு நம்ம படி தையல் அடித்து திருப்பி படி தையல் போட்டாச்சு. இப்போ இந்த லைனிங்க்கு கரெக்டாக வர மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம் சுற்றி. அப்போ தான் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம கட் பண்ணிடணும். இப்போ டாட் பிடிச்சிடலாம். டாட் பிடிச்சாதான் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஃபினிஷிங்கும் கரெக்டாக இருக்கும், ஷேப் வரும் மெயினாக. அதுக்காக இப்போ இது பேக் வந்து ஓப்பனில் தான் தைக்க போகிறோம். அதனால இப்போ இதை கட் பண்ணி எடுக்கணும். இதை முடிச்சு இதை வந்து அப்புறமா கூட கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டை பார்த்துக்குவோம். இப்போ நார்மலாக ஃப்ரண்ட் ஹுக் வருது அப்படின்னா இது வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு பேக்கு. நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா பேக்கில் தான் வந்து ஹுக் வைக்க போகிறோமே, அதனால இதை கட் பண்ணி இது பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரண்ட்டை ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நெக் தான் வச்சுருக்கிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா லைனிங்கில் சைஸு நமக்கு கரெக்டான சைஸை வந்து லைனிங்கில் வந்து கட் பண்ணி வச்சுருவோம். லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மெயின் கிளாத்தில் லைனிங் கிளாத் எடுத்து போட்டு நம்ம பின் போட்டுட்டு நம்ம தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இது. இப்போ நம்ம லைனிங்கில் இது பண்ண தையல் போட்டோம் இல்லைங்களா, இப்போ இந்த நெக் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த கார்னர்ல இந்த டிசைன் வருது, இந்த டிசைன் வந்து நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் லாஸ்ட் டிசைன் கட் பண்ணா அந்த ஷேப் எப்படி இருக்கோ பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் முன்னாடி கட் பண்ணிட்டோம்னா ஷேப் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும். அதே சமயம் பின்னாடி கட் பண்ணாலும் தையல் போட ஒரே ஒரு டைம்லேயே வந்து பிடிச்சிடும். ஸோ இதை கட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். இப்போ திரும்பி பாருங்க, ஷேப் எல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ இது மேலே நம்ம படி தையல் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக வந்திருக்கு. அதுக்கு தான் நம்ம கட் பண்ணும்போது இந்த ஷார்ப்பில் இந்த ஷேப்பில் கட் பண்ணும்போது கரெக்டாக லாஸ்ட் எட்ஜ் வரைக்கும் கட் பண்ணோம்னா சூப்பராக இதே மாதிரி வரும். இப்போ நம்ம லைனிங்க்கு எப்படி போட்டிருக்கோமோ கரெக்டாக லைனிங்லேயே வந்து ஒரு ஸ்டிச் போட்டுருவோம். சுற்றி ஒரு ஸ்டிச். சுற்றி தையல் போட்டுட்டோமா? இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கிளாத் வரைக்கும் நம்ம கட் பண்ணிடுவோம். நம்ம வந்து பிகினராக இருந்து நம்ம தைக்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு நம்ம கற்றுக்கும் போது இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ப்ராப்பராக நம்ம எல்லாமே கற்று முடிச்சுட்டு நல்லா தைக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம எக்ஸாக்டாக என்ன அளவோ அந்த அளவு வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பிகினராக இருக்கோம், நமக்கு வந்து கொஞ்சம், ஏன்னா இப்போ இன்கேஸ் இதில் ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா கூட நம்ம மறுபடியும் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கரெக்டான எக்ஸாக்டான அளவை நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் ஏதாச்சும் நம்ம தப்பு பண்ணிட்டாலும் அதை எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம முதல்ல நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னும் போது நம்ம இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இவ்வளோ கிளாத் வந்து வேஸ்ட்டாக போகுது அப்படின்ட்டு இல்லையா, அதுக்காக ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி விட்டு தைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். Front portion ready. இப்போ டாட் பிடிச்சிருவோம் இங்கே.
இன்கேஸ் இதில் வந்து ஏதாச்சும் neck design, stone work, lace work வேணும் அப்படின்னா இப்போ வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடும் முடிச்சாச்சு. பேக் ஆல்ரெடி முடிச்சிட்டு இருக்கோம். இப்போ பேக் வச்சு கட் பண்ணிடுவோம். பேக் ஹுக்குன்றதுனால இப்போ இதில் தான் வந்து நம்ம ஊக்கு பட்டி வைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டும் பேக் நெக்குக்கும் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ பேக் ஹுக்குக்கு நெக்கை வந்து கரெக்டாக போட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கொக்கி பட்டிக்கு தேவையான அளவு கிளாத் கட் பண்ணிக்கலாம், சின்னதாக வச்சு. எக்ஸ்ட்ரா மேலே இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாத் அப்படியே உள்ளே கொண்டு வந்துடலாம். சிம்பிள். கீழே இருக்கிற தேவையான அளவு கிளாத் எடுத்துட்டு மேலே பண்ண மாதிரி அதே மாதிரி கீழேயும் மடிச்சிடுவோம். வந்து நம்ம மடிச்சு தைக்கல இல்லைங்களா, இதை வந்து ஃபஸ்ட்டு மடிச்சு தைச்சிடுவோம்.
இது பாருங்க, தையல் போட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். மேலே இருக்கிறத மடித்து உள்ளே வச்சாச்சு. இதை வச்சிட்ட பிறகு இதுக்கு மேலே இது ஒரு மடிப்பு மடித்து, ஓகே, கரெக்டாக இங்கே பாருங்க, கரெக்டாக வந்துடுச்சா? அப்படியே வச்சு தையல் வச்சுருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், உக்ஸ் பட்டி வந்து முடிச்சாச்சு. இப்போ வேணும் அப்படின்னா ரெண்டு தையல் இப்போ வந்து ஊக் பட்டி நம்ம வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு கஜப்பட்டி ரெடி பண்ணிடலாம். நம்ம இப்போ வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணிடுவோம். இதுக்கு ஃபஸ்ட்டு
தையல் போட்டோம் இல்லைங்களா? இப்போ வேணும்னா இந்த இதுலயும் ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்போது ஊக்கு பட்டிக்கும் இந்த ஊக்கு போடுறோம் இல்லைங்களா காஜா பட்டிக்கு, இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இதுக்கு வந்து மேலே கொடுத்துட்டு உள்ளே மடிச்சு திருப்புவோம். இதுக்கு உள்ளே தையல் கொடுத்துட்டு மேலே மடிச்சு திருப்பணும். இதுதான் இதுக்கு இதுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டுங்களே. இது தையல் அடிச்சிட்டோம் இல்லைங்களா? இப்போ இது மேலே ஒரு தையல் போட்டலாம். அப்போ தான் அது வந்து கரெக்டாக நிற்குமே. படி தையல் மாதிரி போட்டுருவோம்.
போட்டாச்சா? இப்போது பண்ணிட்டு தேவையான பேலன்ஸ் வந்து கட் பண்ணிடலாம். கொஞ்சம் விட்டு கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம சென்டராக போட்டிருக்கோம். எதுக்காகனா நம்ம உக்ஸை மாட்டணும் இல்லைங்களா, அதுக்காக சென்டராக போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம தைக்கும் போது இந்த ஷேப் போட்டுப்போம். ஏன்னா இது போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். அதுவும் பேக் ஹுக்குன்றதுனால கிட்ட கிட்ட போட்டால் தான் நமக்கு அந்த தூக்குற மாதிரியெல்லாம் எதுவும் வராது. ஃப்ரண்ட்டு வந்து மேக்ஸிமம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக அந்த பட்டியை வந்து பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி ஆஞ்சு தான் வைப்பாங்களே. அது பேக்குக்கு வந்து அந்த மாதிரி வச்சா நமக்கு போடும்போது கொஞ்சம் ஹோல் ஹோலாக தெரியும் இல்லைங்களா? அந்த ஹோல்ஸ் தெரியாமல் இருக்கிறதுக்கு கிட்ட கிட்டவாக வந்து ஹூக் மாட்டுறதை வச்சுருக்கோம். நம்ம காஜா பட்டி ஹூக் பட்டியெல்லாம் தைச்சாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ இதை ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் தைச்சிருவோம். ஜாயின் பண்ணுறதுக்கு எப்படி போடும் பேக்கும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் சைடு கீழே மடித்து தச்சுட்டு வந்து நான் லைனிங் பீஸ் எடுத்திருக்கேன். லைனிங் பீஸ் எடுத்து மேல் பக்கமாக வச்சு தைக்கலாம். இதை வந்து இப்போது அப்படியே விட்டுட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம ஜாயின் தானே பண்ண போகிறோம், அதில் இதுவாகிடும். ஓகே, என்ன பண்ணோன்னா ஒரு ரெண்டு மடி, இது ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இது உள்ளே விட்டுட்டு இது மேலே வச்சு மடித்தோம்னா இந்த ஈச் லாஸ்ட்டாக வந்துடும்.
இப்போ வந்து இது மடிச்சு அடிச்சாச்சு. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு தையல் வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். அது வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயின் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் வந்து போட்டுட்டு பேக்கை உள் பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. மெயின் கிளாத்தை ஃப்ரண்ட்டு வந்து மெயின் கிளாத்தில் போட்டு உள் பக்கமாக போட்டால் கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இப்போ அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இங்கே முன்ன பின்ன ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகணும் அப்படின்னா இங்கே மேலே வந்து தூக்குறதோ இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதோ அது பண்ணிக்கோங்க.
இப்போ முடிச்சோம்.
இந்த டிசைன் வச்சுருக்கிறதுனால நம்ம கரெக்டாக அதே மாதிரி நெக்கு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம மேலே வந்து படித்தையல் போட்டுக்கலாம்.
ஃபுல்லாக தையல் போட்டுட்டோம். லைனிங்க்கு மேலே ஒரு ஸ்டிச் போட்டுடலாம். நம்ம ஒரு ஸ்லீவ் தச்சு எடுத்துட்டோம். இதே மாதிரி இப்போ இதையும் ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்லீவுக்கெல்லாம் வந்து நம்ம ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து டாப்பில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். விட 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 விட.